மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து அவங்க லவ்வை வந்து சொல்கிறாங்க. ஏண்டா உனக்கு எப்படிடா என்கிட்ட இப்படியெல்லாம் பேசணும்னு தோணுச்சு? நான் எதுவும் தப்பாலாம் கேட்கலையே, உன் மனசில் இருக்கிற ஆசையும் தெரிஞ்சுக்கிட்டு தானே நான் அப்படி பேசினேன். எதை வச்சு நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன்? எனக்கு டோட்டலாக ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா, நீ என்ன தான் காதலிக்கிற, எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் சாமிக்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி கோயிலுக்குள்ளே வந்துட்டு, நான் இது வரைக்கும் எதுக்காகவும் நான் சாமி கும்பிட்டதே இல்லை. எங்கள் அண்ணனை வந்து நாங்கள் விட்டு போனதுக்கப்புறம் கூட என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் வந்து போனதுக்கான முழு காரணமும் அந்த குடும்பம் தான். அவங்கள பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டுக்கு போனேன். எனக்கு உதவி செய்யு நான் கேட்கவே இல்லை. ஆனால் இப்போ எங்களை என்ன சோதிச்சு பார்க்குறியா? பழி வாங்கணும்னு நினச்சி அந்த குடும்பத்துக்கு போனால் என்ன திருப்பியும் வந்து என்ன செய்ய சொல்கிற? என் கையை கட்டி போட்ட மாதிரி ஆகிடும். மாறனும் என் தங்கச்சியும் லவ் பண்ணுவாங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்? நான் இந்த குடும்பத்தை பாதுகாக்க தான் முடியும். மாறனுக்கும் வீராவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன என்ன சோதிச்சு பார்க்குறியான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எடா நினச்சிட்டு இருக்கேன் உன் மனசுலன்னு வீரா வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாறனை. நீ இஷ்டத்துக்கு வந்து லவ் சொல்லுவேன், நான் ஏற்றுப்பேன்னு நினச்சியா? நான் உன் மனசை வந்து மாற்றணும்னு நினைக்கவே இல்லை. இல்லை இல்லை, நீ போய் சொல்கிற, நீ யாருக்கும் நினச்சி பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எல்லார்ட்டையும் பேசி புரிய வைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம கல்யாணம்லாம் பண்ண வேணாம், லவ் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணு. மற்றபடி எதுவாக இருந்தாலும் அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் போட்டோம், நம்ம பொறுமையாக கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் மாறன் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? நீ பண்ணதெல்லாம் என்னால் என்றைக்குமே வந்து மறக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஒட்டுமொத்த குடும்பமும் உன்னை விலக்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். உனக்கு அங்கீகாரம் வந்து வாங்கி தரணும் தான் ஆசைப்பட்டேன்னு தவிர உன் மனசை மாற்றுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம வீரா. இல்லை இல்லை, என்ன என் வீட்டில் யாருமே மதிக்க மாட்டாங்க. எனக்கான அங்கீகாரத்தை எங்கள் அத்தை வாங்கி தரணும்னு போராடுவாங்க. ஆனால் அவங்களால முடியாது. ராமச்சந்திரன் கிட்ட நீ எதுக்கு இவ்வளோ அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிட்ட, அதுவும் எனக்காக எப்படியெல்லாம் பேசின, ஏன் இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தோணாதா? உங்கள் அண்ணனை அனுப்பிச்சி வச்சேன்னு காரணம் தான் முன்னாடியே இருக்கே. அப்படியே வந்து 10ல் 11 நீ இருக்க வேண்டியதானே? என்கிட்ட காட்டின அன்பெல்லாம் சும்மாவா? நான் என்ன கடையில் எத்தனை பொண்ணு இருந்தாங்க, அவங்க எல்லாட்டையுமே வந்து நான் அன்பை சொன்னேன் இல்லையே? நான் உன்கிட்ட மட்டும்தானே சொன்னேன். என் வாழ்க்கையை மாற்றினேன் தேவதையே நீ தான். அதுக்காக தான் நான் உன்கிட்ட சொன்னேன். நீ சும்மா சொல்லாத, நீ என்ன காதலிக்கிற எனக்கு நல்லாவே தெரியும். கிளி புள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். என்னால் எப்படிடா உன்னை காதலிக்க முடியும்? என்ன அண்ணனை அனுப்பிச்சு வச்சதே நீ தானடா அப்படின்னு சொல்லி கத்திடுறாங்க. அந்த இடத்துல சுற்றி எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போனா உண்மை இல்லையா? உன் மனசை நான் கலைக்கணும்னு நினச்சதில்லை. ஐயோ பாவம், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து இவன் தாங்கி நிற்கிறான். ஆனால் இவனை வந்து தூக்கி குப்பத்தட்டில் போடுற மாதிரி போட்டிருக்காங்களேன்னு சொல்லி கவலைப்பட்டு நானும் சொன்னான்.
ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் என்னைக்காவது உன்கிட்ட லவ்வை வந்து சொல்லியிருக்கேனா, இல்லை நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி நான் வந்து என்ன நினச்சிருக்கேனா? அப்படியெல்லாம் எதுவுமே நினச்சதே இல்லை. உன் மனசை கலைக்கிறதுக்கு நான் யார்? உனக்கு ஹெல்ப் பண்ணும் ஐயோ பாவம்னு நினச்சி ஹெல்ப் பண்ணதோட பின் விளைவுக்கு தான் இதையெல்லாம் நான் நினைக்கிறேன். தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவளை தான் சொல்ல முடியும். நான் தான் உன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன், நீ எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருந்தாலும் எங்கள் அண்ணனை நீ விட்டுட்டு வந்ததுன்னா எனக்கு பண்ண மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம். அதை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? அப்படிப்பட்ட நான் எப்பட்றா உன்னை காதலிப்பேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணி வந்து வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து ராஜேஷ் அம்மா வந்து கேட்குறாங்க. கண்மணி வந்து வேக வேகமாக சோகமாக வந்து பெட்ரூம்க்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து அவங்களும் பின்னாடி போகிறாங்க. என்ன நடந்துச்சு? வீராவும் மாறனும் லவ் பண்ணுறாங்க, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற? வீராவும் மாறனும் லவ் பண்ணுறாங்களா? வீராட்ட பேசி புரிய வைக்கலாம், வீரா சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது வீராவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா வீட்டில் என்ன நினச்சாலும் அவன் நினச்சது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா அவள் அவ்வளோ பெரிய புத்திசாலி, அவன் நினச்சது மட்டும்தான் நடக்கிற அளவுக்கு காய் நவுத்த தெரியும். அவகிட்டலாம் நம்மளாலாம் போராடி ஜெயிக்கலாம் முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், வீரா கெட்டிக்காரி தான். ஆனால் அப்படிப்பட்ட கெட்டிக்காரி எப்படி மாறனை வந்து லவ் பண்ணுவா? மாறனை வந்து பழசெல்லாம் செஞ்சதெல்லாம் மறந்துடுச்சா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல ராஜேஷோட அம்மா. எனக்கு தெரியுது, ஆனால் அவளுக்கு தெரியலையே. லவ் அன்பு பாசத்தில் அவ என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராஜேஷோட அம்மா. இனிமேட்டு என் மூஞ்சில வந்து முழிக்காத, நான் இனிமேட்டு உன்னை தூரத்துலேருந்தே வச்சு பார்த்துக்கிறேன். ஜஸ்ட் வந்து ராமச்சந்திரன் ஃபேமிலியில் நீ ஒரு ஆள், நம்ம அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இனிமேட்டு நான் உங்ககிட்ட பேசக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. தேவையில்லாமல் என்ன தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காத, இந்த எண்ணத்தை வந்து உனக்கு வர மாதிரி சூழ்நிலையில் ஏதோ ஒரு காரணம் வந்து நானும் இருந்திருக்கலாம், அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேட்டு நீ யாரோ நான் யாரோ, இனிமேட்டு நான் உன்னை சொந்தக்காரங்கிற முறையில் கூட பேச மாட்டேன். உன்னை நான் எல்லாரும் மாதிரி தள்ளி தான் வைக்க போகிறேன். இனிமேட்டு என் மூஞ்சில கூட முழிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ, அந்தளவு ஆயிடுச்சா? நான் தான் அவசரப்பட்டுட்டேனோ? இனிமேட்டாவது ஒரு பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசு சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி அவங்க சோகமாக வந்து நிற்கிறாங்க. நான் வந்து உன்னை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணட்டா? இனிமேட்டு தான் சொல்லிட்டல்ல, உனக்கு எனக்கும் 1% கூட சம்மதம் கிடையாது. நீ யாரோ நான் யாரோ, அப்படி இருக்க சூழ்நிலையில் யார் நீ என்கிட்டலாம் வந்து பேசுறதுக்கு? குட் பை அப்படின்னு மாசா சொல்லிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு போகிறாங்க நம்ம வீரா. அவங்க வீட்டுக்கு வந்தோன்னே ரொம்ப சோகமாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜெயலட்சுமி வந்து கேட்குறாங்க, என்னடி இவ்வளோ சோகமாக இருக்க, எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட எதுவும் பேசாத, கொஞ்ச நேரத்துக்கு என்ன தனியாக விடு அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போயிட்டு சோகமாக இருக்காங்க. பாத்தியாடா எல்லாமே வந்து அவள் செய்கிறோங்கிற மிதப்பு தான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு அவங்க அம்மா வந்து வீராவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீராவுக்கு தான் வந்து மனசு உடைஞ்சு போய் நிற்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையே, சோகமாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா என் வாழ்க்கையை வந்து இப்படியெல்லாம் மாறும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்பயே எல்லாரும் சொன்னாங்க மாறன்கிட்ட நெருங்கியெல்லாம் பழக வேணாம், அவன் தனியாக இருக்கான், அவனுக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் இது மாதிரிலாம் யோசித்தேன். கடைசியில் வந்து அவன் இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்பான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா. அந்த இடத்துல ஒருவேளை வீராவுக்கு வந்து ஃபோன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வீராவுக்கு ஃபோன் அடித்தா நம்ம சந்தேகப்படுறோங்கிற விஷயம் வந்து அவளுக்கு தெரிஞ்சிடும், அவள் தான் கெட்டிக்காரியாச்சே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ராகவனுக்கு ஃபோன் அடித்து கேட்போம், வீரா வந்து கடைக்கு வந்துட்டாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம வள்ளி வந்து வாசலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாறன் வந்து லவ் பண்ணுற பொண்ணை வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். அவள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா எனக்கும் சந்தோஷம்தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து நம்ம மாறன் அப்படியே வந்து இருந்திருப்பான், ஆனால் இப்போ திருந்திட்டான். அந்த பொண்ணு தான் காரணம். அந்த பொண்ணை நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன், இந்த வீட்டுக்கு அவ தான் மூத்த மருமக மாறிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி வராங்க, நம்ம மாறனோட தம்பி. வந்தோடனே என்னத்த தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த வந்து தெரிஞ்சிருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க, அதுக்கு தானே, அது என்ன விஷயம்னு சொல்லு. மாறன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா, அதுக்காக தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறான். மாறனை போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நான் கூட என்னமோ தான் நினச்சேன், இதில் வேற சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வேற கேட்குறேன். அடா போ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் உள்ளே போகிறாங்க. ஆமாம், இவனை லவ் பண்ண எந்த பொண்ணும் இல்லைல்ல, அதனால தான் இவன் பொறாம பிடிச்சவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். மாறனை ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணுது, அந்த பொண்ணுக்கும் மாறனுக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இந்த அத்தையோட கடமைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி ராகவனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே கண்மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டா, நான் அதுக்காக சொல்ல வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே ராகவன் ஃபேஸ் வந்து சின்னதாயிடுது. எதுக்காக ஃபோன் பண்ண, வீரா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாறனும். இல்லையே, அவங்க ரெண்டு பேரும் பற்றி ஏன் விசாரிக்கிற? இல்லைங்க, காலையில் கடைக்கு வந்திருந்தேன், வீராவை காணோம் அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். இப்போ தான் அத்தை பேசிகிட்டு இருந்தாங்க, எங்கேயோ வெளியில் போகிறேன்னு மாறன், அதனால தான் கேட்டேன், இன்னும் வரலையே.